கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த மாலை ஆராதனைக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். நம்முடைய வாழ்க்கையின் பாதைகளை, வழிகளை, வழிமுறைகளை ஆண்டவருடைய வசமாய் அவைகளை ஒப்புவித்து விடுகிற பொழுது, அல்லது நம்முடைய வாழ்வின் நகர்வுகளை அவரிடத்துல அறிவித்து அவருடைய ஒப்புதலோடு நடந்து கொள்ளுகிற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை மாத்திரமே சார்ந்து கொள்ளுகிறவர்களாய் அவருடைய ஆலோசனையின்படி வாழ்க்கையை நடத்தி அவரை நம்பி நகருகிறவர்களாய் மாறுகிற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் நம் சார்பில் செயல்படுகிறார், கடவுள் நம்முடைய காரியங்களை வாய்க்கச் செய்கிறார் என்பதை இந்த ஆண்டினுடைய சட்ட வாக்கியமாக சங்கீதம் முப்பத்தி ஏழாவது பாடல் ஐந்தாவது வசனத்தில் நாம் கற்றிருக்கின்றோம். இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழாவது பாடலின் ஐந்தாவது வசனமானது, இந்த பாடல் தாவீதின் பாடலாக பாடப்பட்ட ஒரு பாடல். தாவீதின் பாடலாக இது தலைப்பிடப்பட்டிருந்தாலும் கூட இந்த பாடல் ஒரு புத்தக வடிவமாக்கப்படுவதும் அல்லது இது ஒரு பாடலாக கோர்க்கப்படுவதும் இஸ்ரவேல் மக்களின், சரியாய் சொல்வதென்றால் யூத மக்களினுடைய சிறையிருப்புக்கு பின் அவர்கள் திரும்பி வந்த காலத்திற்கு பிறகு அவைகள் பாடல்களாக சேர்க்கப்பட்டது அல்லது கோர்க்கப்பட்டவை என்று இவைகளை சொல்லலாம். இப்படிப்பட்ட தாவீதின் வாழ்வியல் அனுபவங்களை அவர் எழுதி வைத்த பாடல்களை பிற்கால ஆசிரியர்கள் அவைகளை ஒரு பாடல்களாக புத்தகங்களாக தொகுத்து அவைகளை நடைமுறை வாழ்க்கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவைகளை கொடுத்து சென்றார்கள். இப்படிப்பட்ட இந்த வார்த்தைகள், இந்த பாடல்கள் தாவீதின் வாழ்க்கையில் மட்டுமல்ல, இஸ்ரவேலர்களுடைய மூதாதையர்களான ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இவைகள் சம்பவித்திருக்கிறது. இவைகள் இஸ்ரவேலர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பாடங்களாய் அமைந்திருக்கிறது என்பதை வேதத்தின் பக்கங்கள் ஒவ்வொன்றிலும் நம்மால் மிக எளிதாய் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு ஒரு உதாரணமான ஒரு மனுஷரை குறித்து, சரியாய் சொல்வதென்றால் ஒரு மனுஷியை குறித்து இந்த நாளிலும் நாம் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மனுஷி யார் அப்படின்னா ஆகார்.
இந்த ஆகார் என்பவள் குறித்த பதிவுகள் ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரத்திலும் ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்திலும் வருகின்ற நிகழ்வுகளின் அடிப்படையில் இது தொகுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை மூன்று காலகட்டங்களாய் பிரித்து நம்முடைய இன்றைய வாழ்வியலோடு அவைகளை பொருத்தி பார்த்து இவருடைய வாழ்வியல் கடவுளிடம் ஒப்புவிக்கப்பட்டதாய் இருந்ததா, கடவுளை நம்பி இருப்பதாய் இருந்ததா, கடவுள் அவள் சார்பில் செயலாற்றியதாய் இருந்ததா என்கின்ற கண்ணோட்டத்தில் இந்த ஆகாரின் வாழ்க்கையை நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ளப் போகின்றோம். இந்த ஆகாரினுடைய வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னா, அவள் வாழ்க்கையின் முதல் பகுதி, அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய வாழ்க்கையில மூன்று பகுதிகள் உண்டு. முதல் பகுதி பதினாறாவது அதிகாரத்து ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரத்து முதல் வசனத்தை கொஞ்சம் வாசியுங்களேன்.
ஆபிராமுடைய மனைவியாகிய ஈசாய்க்குப் பிள்ளை இல்லாதிருந்தது.
ம்.
எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் என்னும் பேர்கொண்ட ஒரு அடிமைப் பெண் அவனுக்கு இருந்தாள்.
இந்த எகிப்து தேசத்தாளாகிய ஆகார், அவளை குறித்த முதல் குறிப்பு இங்கதான் வருது. இந்த எகிப்து தேசத்து பெண்ணாக இருக்கிற இந்த ஆகார் எப்போ சாராளுக்கு அடிமையாகிறாள், அது நமக்கு தெரியணும்ல. ஏன்னா அந்த அம்மாவுக்கான இன்ட்ரோடக்ஷனே இங்கதான் ஆரம்பிக்குது. இப்ப இந்த பெண்ணுடைய வாழ்வியல் எங்க ஆரம்பிக்கிறதுனா, எகிப்தில் பிறந்தவள் எகிப்தில் வளருகின்றாள். ஏதோ ஒரு கால சூழ்நிலையில் அன்றைக்கு இருந்த சமூக மாற்றங்களின் அடிப்படையில் அடிமையாக்கப்படுகிறாள். எகிப்திய மன்னனான பார்வோனுடைய அடிமைகளில் ஒரு அடிமையாய் இவளும் இருக்கிறாள். பார்வோனின் அரண்மனையில் இருக்கும் அடிமைகளில் இவள் ஒரு அடிமையாக இருக்கின்றாள். ஒரு நாள் பார்வோனுடைய அரண்மனைக்கு ஒரு விருந்தாளி வருகிறார். அவர்தான் ஆபிரகாம். ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரத்தின் சம்பவம் இது. ஆபிரகாம், அவருடைய மனைவியாகிய சாராய், ஆபிரகாமின் அண்ணன் மகனான லோத்து ஆகிய பரிவாரங்களோடு இவர்கள் இங்கு வருகிறார்கள். மனைவியை தங்கை என்று சொல்லி தன்னை காப்பாற்றிக் கொள்ள விரும்புகிற ஆபிரகாமுக்கு உண்மை உரைக்கப்பட்டதினால் வெளியேற்றுகிற பார்வோனின் கோபமும் அதோடு கூட சேர்த்து சில பரிசுகளையும் கொடுத்து அனுப்பி விடுகிறார் பார்வோன். அப்படி பரிசாக இந்த ஆபிரகாமின் குடும்பத்துக்குள் வருகிறார் இந்த அடிமை பெண்ணாகிய ஆகார். சரிங்களா? இதுதான் இந்த பெண்ணினுடைய வாழ்வியலினுடைய முதலாவது பாகம். இந்த முதலாவது பாகத்துல இந்த பெண் அடிமையாக வருகிறாள். சரி, அடிமையா வந்தாச்சு, இந்த வீட்டுல அடிமையா தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாள்னே வச்சுக்கிறோமே. இப்ப இந்த அடிமையாய் வந்தவள் இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இப்ப அப்படியே ரெண்டாவது வசனமும் மூணாவது வசனமும் வாசிங்க. ஆதியாகமம் பதினாறு ரெண்டு மூணு.
சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான். ஆபிராம் கானான் தேசத்தில் பத்து வருஷம் குடியிருந்த பின்பு ஆபிராமின் மனைவியாகிய சாராய் எகிப்து தேசத்தாள் ஆன தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை அழைத்து அவளை தன் புருஷனாகிய ஆபிராமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள்.
ஒரு அடிமையான வாழ்க்கையை வாழுகின்ற ஒரு பெண் பார்வோன் அரசனுக்கு அவனுடைய அரண்மனையில் அடிமையாய் வாழ்ந்திருக்கிறாள். அங்கு ஒருவேளை நல்ல அடிமையாய் வாழ்ந்து சிறப்பான தொழிலாளர் என்ற விருதை வாங்கியவளாக கூட இருந்திருக்கலாம். அதன் பொருட்டு அவளுடைய வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்துக்கான நகர்வாக அவள் ஆபிரகாமின் குடும்பத்திற்குள் வருகிறாள். ஆபிரகாமின் வாழ்க்கையில் அல்லது ஆபிரகாமின் வீட்டில் பத்து வருஷம் அடிமையாகவே வாழ்ந்து வருகிற ஒரு பெண். பத்து வருஷம் அடிமையாய் வாழுகிற அந்த பெண், ஒருவேளை நிறைய பெண்கள் அங்கு இருந்திருக்கலாம் அடிமைகளாய். அதில் சிறப்பான நல்ல எம்ப்ளாயி என்கிற பெயரை உடையவளாய் இவள் ஒருவேளை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாள். அதன் காரணமாய் அவளுடைய வாழ்க்கையில் அவளுக்கு ஒரு ப்ரமோஷன் என்பது கொடுக்கப்படுகிறது. இப்போ அடிமை ஆகார் என்று இருந்தவள் இப்போ மனைவி ஆகார் என்கின்ற ஒரு ப்ரமோஷனை அடைகிறாள். அவருடைய வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான சம்பவங்களினுடைய தொகுப்பு இது. சரி, மனைவியாக மாறிவிட்ட இந்த ஆகார், அவள் மனநிலை என்ன, அவளுடைய சந்தோஷம் என்ன, அவளுடைய என்ன ஓட்டங்கள் என்ன, அல்லது அவள் சந்தித்த பிரச்சனைகள் என்னங்கிறத கொஞ்சம் நாலாவது வசனத்தை வாசிக்குங்களேன்.
அவன் ஆகாரோடே சேர்ந்தபோது அவள் கர்ப்பந்தரித்தாள். அவள் தான் கர்ப்பவன் கர்ப்பவதியானதைக் கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள்.
பல நேரங்கள்ல நம்ம பார்க்கிற பார்வை, நம்ம பார்க்கிற கண்ணோட்டங்கள் ரொம்ப வித்தியாசமாகவும் நம்மளா இப்படின்னு ஆச்சரியப்படுகிற மாதிரி ஆகிருதுங்க. பாருங்க, இப்ப இந்த அம்மா வந்து புது மனைவி ஆயிருக்காங்க, சரியா? பழைய வேலைக்காரமா புது மனைவியா மாறிட்டாங்க. இப்ப இந்த புது மனைவி அம்மா வந்து கர்ப்பம் அடைஞ்சிட்டாங்க. இப்ப இந்த அம்மா வந்து என்ன செய்யறாங்கன்னா, நம்ம சாராள் அம்மாவை பார்க்கும் பொழுது சாராள் அம்மாவை பார்த்து இவங்க கொஞ்சம் என்ன செஞ்சிடறாங்கன்னா கொஞ்சம் அற்பமா பார்த்துட்டாங்க. அப்படிதானே வருது? அற்பமா பார்க்கறாங்க, அப்படிதானே? சரி, அற்பமா பார்த்த உடனேயும் இப்போ ஆறாவது வசனத்துல சாராள் என்ன செஞ்சாங்க பதிலுக்குன்னு பாருங்களேன்.
அதற்கு ஆபிராம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமைப் பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்குச் செய் என்றான்.
ம் ம் ம்
அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடிப்போனாள்.
ம் நல்லா பாருங்க, இந்த அம்மா யார், நம்ம சாராய் அம்மா, முதலாளி அம்மா, ஆகார பத்து வருஷம் அடிமையா நடத்துச்சு. அது குத்தமா தெரியல. ஆனா அந்த பொண்ணு கொஞ்ச நாள் அதுக்கு மனைவியா மாறி கர்ப்பம் அடைஞ்சு அது கொஞ்சம் செழிப்பா இருந்ததை பார்த்த உடனேயும் சாராளுக்கு பொறுக்கல. உடனே சாராள் அம்மா என்ன செய்யறாங்க, அவளை கடினமாய் நடத்துகிறாள். இவ்வளவு நாளும் நல்ல எம்ப்ளாயி என்று பெயர் எடுத்தவளை இப்பொழுது என்ன செய்கிறாள்? கடினமாய் நடத்தி அவளை வீட்டை விட்டு ஓட வைக்கின்ற அளவிற்கு கடினமாய் நடத்துகின்ற ஒரு தன்மையை, சூழலை நம்ம இங்க பார்க்கிறோம். ஆகாருடைய மனசை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். என் வாழ்க்கை நிலையில்லாதது, என் வாழ்க்கையின் வழிகள் எப்படி போகும்னே தெரியாது. பிறந்தேன், வளர்ந்தேன், என்னைக்கோ ஒரு நாள் எங்கேயோ அடிமையா கொண்டு போனாங்க, வாழ்க்கை எங்க போகுதுன்னே தெரியலன்னு நினைச்சேன். பார்த்தா பார்வோன் அரண்மனைக்கு கொண்டு போனாங்க. அங்க கொஞ்ச நாள் இருந்தேன். திடீர்னு யாரோ ஒரு கெஸ்ட் வந்திருக்காருன்னு அந்த கெஸ்டோட போன என்னை அனுப்பி விட்டாங்க. அதாங்க ஆபிரகாம் குடும்பம் எப்படி இருக்குமோ தெரியல, வந்தேன். அங்கேயும் பத்து வருஷம் வாழ்ந்ததுக்கு பிறகு இனிமே நீ நல்லா இருப்பமா, இனிமே நீ அடிமைலாம் இல்ல, பொண்டாட்டியா மாறிடு அப்படின்னு ப்ரொமோஷன்லாம் கொடுத்தாங்க. சரி, இனிமே நம்ம வாழ்க்கை நல்லா இருந்துரும் போலன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன்.
அதுக்கும் கடைசியில வழி இல்லாம போய் இப்ப என்னை விரட்டி விட்டாங்க. எப்படி தெரியுமா? வயிற்றுல பிள்ளையோட விரட்டி விட்டாங்க. அவங்க விரட்டல, கொடுமை தாங்காம நானே ஓடி வந்துட்டேன். இந்த சூழல்ல வனாந்தரத்துக்கு நேராய் ஓடுகிற இந்த பெண், இந்த சூழல்ல வனாந்தரத்துக்கு நேராய் ஓடுகிற ஆகார், இந்த சூழல்ல வனாந்தரத்துக்கு நேராய் ஓடுகிற ஆகாரை பார்த்து கடவுள் சொல்லுகின்றார், நீ போ, போய் உன் நாச்சியாரிடத்துல அடங்கி அவங்க சொல்லபடியெல்லாம் கேட்டு என்ன செய்ய வாழு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். இதுதான் ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் நமக்கு தருகிற ஒரு சம்பவம். சரி, ஆண்டவருடைய தூதனானவர் பேசிட்டாரு. இன்னும் சரியாய் சொல்ல போனால் ஆபிரகாமே இன்னும் ஆண்டவருடைய தூதனானவரை குறி பார்க்கவில்லை. ஆனால் சாராள் முதலில் ஆண்டவரின் தூதனானவரை பார்த்து விடுகிறார். அப்படிப்பட்ட இவள், இவளுடைய இறையியல் ஆழத்தை பாருங்க. இந்த பத்து வருஷமாய் இந்த வீட்டுல வேலைக்காரனா வேலை பார்த்த காலகட்டத்துல அவள் இஸ்ரவேலின் தேவனை, ஆபிரகாமின் தேவனை தெரிந்து கொண்டு விட்டாள். ஆபிரகாமின் தேவனை தெரிந்து கொண்டு இந்த அம்மா தனி ஆளா வனாந்தரத்துக்கு ஓடி போயிட்டு இருக்கும் போது அங்க ஒருத்தர் எதிர்படுகிறார். இந்த அம்மா என்ன செஞ்சிருக்கணும்? ஐயா வழி போக்குறேன் அப்படிதானே கூப்பிட்டுருக்கணும். ஆனா இந்த அம்மா வந்தவர் கடவுளுடைய தூதனானவர் என்று புரிந்து கொள்கிறாள். பேசியவர், தன்னோடு பேசியவர் கடவுளுடைய தூதனானவர் என்று புரிந்து கொள்கிறாள். அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து விடுகிறாள். அப்ப இவ எந்த அளவுக்கு இந்த பத்து வருஷத்துல அந்த வீட்டுல இருந்த காலகட்டத்துல கடவுளை குறித்து அறிந்து வைத்திருக்கிறார். இந்த பத்து வருஷத்தை கடவுளை குறித்து அறிந்து கொள்வதற்கு, தன்னுடைய எஜமானனாகிய ஆபிரகாமின் கடவுளை குறித்து அறிந்து கொள்வதற்கு தன்னை தயார்படுத்தி இருக்கிறாள். இது நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். சரி, கடவுளின் தூதனானவன் சொல்லிட்டாரு. மறுபடியும் என்ன செய்யறா? நேரா வீட்டுக்கு போறா. அங்க அடங்கி இருக்கிறா. அங்க அவளுக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறது. அந்த பிள்ளைக்கு பெயரை குறித்து பதினாறாவது பதினஞ்சு பதினாறாவது வசனத்தை கொஞ்சம் வாசிங்க.
ஆகார் ஆபிராமுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள்.
ம் ம்
ஆபிராம் ஆகார் பெற்ற தன் குமாரனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிட்டான்.
சரி, இப்ப இவன் பிறந்த இவன் வந்து பிறந்துட்டான். இவனுக்கு ஒரு பிள்ளை, இப்ப இஸ்மவேல் பிறந்தாச்சு. இஸ்மவேல் பிறந்ததற்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம சாராளம்மாவுக்கும் குழந்தை உண்டாகுது. சாராளம்மாவுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அதுதான் ஈசாக்கு. இப்ப இந்த வீட்டுல ரெண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். சரியா? இப்போ இந்த ரெண்டு குழந்தைகள் இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் இடையில் இருக்கின்ற வயசு வித்தியாசத்தை கொஞ்சம் பார்ப்போமா? இஸ்மவேல் பிறக்கும் போது ஆபிரகாமுக்கு என்ன வயசு சொன்னீங்கம்மா? மறுபடியும் அதை கொஞ்சம் வாசித்துருங்களேன். ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரத்து கடைசி லைன் வரிசை.
ஆகார் ஆபிராமுக்கு இஸ்ரவே இஸ்மவேலை பெற்றபோது ஆபிராம் எண்பத்தாறு வயதாயிருந்தான்.
ம் எண்பத்தி ஆறு வயசாய் இருக்கின்றார் இல்லையா? சரி, அடுத்து நீங்க இப்ப நேர ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா அஞ்சாவது வசனத்தை பாருங்க.
தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது ஆபிராம் நூறு வயதாயிருந்தான்.
என்னங்க வயசு வித்தியாசம்? பதினஞ்சு வயசு. சுமாரா சொன்னா பதினஞ்சு வயசு. அப்போ ஈசாக்கு பிறக்கும் போதே இஸ்மவேல் பதினஞ்சு வயசு பையன். சரியா? நீங்க வயசு வித்தியாசத்தை பார்த்துக்கணும். இந்த பையன் பிறக்கும் போதே அந்த பையன் டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்திருக்கான். நம்மளுடைய புரிதல் புரிதல் படி பேசினா. இப்ப என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் போகும் பொழுது ஒன்பதாவது வசனத்துல, இருபத்தோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிராமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு ஆபிராமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவன் மகனையும் புறம்பே தள்ளும்.
ம் ம் சரி, இந்த ஆகார் அந்த பையனை பத்தி ஏதோ சொல்றாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பெண் என்ன செய்யப்படுகிறார்? யார்? நம்ம ஆகார் விரட்டி எடுக்கப்படுகிறார். முத தடவை அந்த அம்மாவா வெளியே வந்துச்சு. ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீ ஒழுங்கா போய் அடங்கி இருன்னு சொல்லிட்டாரு. இப்ப ரெண்டாவது தடவை, அதுவும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு, இதைத்தான் ஆகாருடைய வாழ்க்கையின் இரண்டாம் கட்டம் என்று சொல்லுகின்றோம். இந்த இரண்டாவது கட்ட காலகட்டத்துல ஏற்கனவே ஆபிரகாம் வீட்டுல இந்த அம்மா பத்து வருஷம் வாழ்ந்தாச்சு. பத்து வருஷம் வாழ்ந்த இந்த அம்மா அதற்கு பிறகு பையனை பெற்று இப்ப பையனுக்கே பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அப்ப இந்த அம்மா அந்த வீட்டுல மட்டுமே இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தாயிடுச்சு. இருபத்தஞ்சு ஆண்டுகள் இந்த வீட்டுல வாழ்ந்ததற்கு பிறகு, பதினஞ்சு வருஷ தாம்பத்திய வாழ்க்கை வாழ்ந்ததற்கு பிறகு ஒரு விவாகரத்து நடக்கிறது. இந்த பெண் வாலிப வயதில் இருக்கும் தன் மகனை அழைத்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறாள். அவனை அழைத்துக் கொண்டு மறுபடியும் வனாந்திரத்தை நோக்கி பயணம். இந்த வனாந்திரத்தை நோக்கி போகிற இந்த பயணத்துல ஆண்டவருடைய குரல் மறுபடியும் அவளுக்கு கேட்கிறது.
ஆண்டவருடைய குரலை கேட்கிற அந்த சம்பவத்தை தான் நம்ம கரெக்டா ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல கேட்கிறோம். அதை கொஞ்சம் வாசிங்களேன்.
தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார்.
ம்
தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது?
ம்
பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார்.
ம் சரி, இந்த அம்மா என்ன செய்யறாங்க அப்படின்னா, பெயர்சேபாவினுடைய வனாந்திரத்துல அலைந்து திரிகிற பொழுது கையில இவங்க கொண்டு போனது என்னன்னா அப்பமும் ஒரு ஒரு வாட்டர் can தண்ணியும் தான். இப்ப அந்த வாட்டர் கேன்ல இருக்கிற தண்ணி தீர்ந்து போச்சு. நம்ம பல நேரங்கள்ல பைபிள் சார்ந்த கார்ட்டூன்களை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த அம்மா தண்ணி தவிக்கிற மகனை ஒரு ஒக்கத்துல விட்டுட்டு இந்த அம்மா தனியா உட்கார்ந்து அழுகிற காட்சி அமைப்பை பார்க்கும் போதெல்லாம் அந்த பையனை கை குழந்தையாவே பார்த்து பழகி இருப்போம் இல்லையா? அந்த பையன் அந்த சம்பவத்தில் நடக்கும் பொழுது அந்த பையன் கை குழந்தை இல்லை, பையன் பதினாறு வயசு பையன். வேதத்தின் ரகசியங்களை வேதத்தின் அடிப்படையில் கற்றுக்கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். சரி, வருவோம். இப்ப இந்த பதினாறு வயசு பையனுக்கு தண்ணி தவிக்குது. அவன் தண்ணீர் இல்லாமல் அவன் சாகிற சூழல்ல மறுபடியும் ஆண்டவரை சந்திக்கின்ற ஒரு நிகழ்வு அவளுடைய வாழ்க்கையில் நடக்குது. வாழ்க்கையில இரண்டாவது முறை கடவுளை தரிசிக்கிறாள். வாழ்க்கையில இரண்டாவது முறை கடவுளுடைய அன்பை தெரிந்து கொள்கிறாள். கடவுளோடு கூட பேசுகிற ஒரு வாய்ப்பை பெறுகிறாள். கடவுளோடு பேசுகிற வாய்ப்பை பெறுகிற பொழுது இங்க ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவளுடைய கண்களை திறந்து பக்கத்துல ஒரு துறவு இருக்கு அப்படிங்கிறத அவருடைய வாழ்க்கையில் காட்டுகிறார். அந்த துறவில் இருந்து தண்ணீரை மொண்டு அவள் தன்னுடைய பிள்ளையும் அவளுமாய் அந்த நேரத்தில் தாகத்தை தணித்துக் கொள்கிறார்கள். ஏற்கனவே நம்ம அவள் ஓடினாள் இல்லையா, அந்த பாதை என்பது எங்கே இருக்கு அப்படின்னு உங்களுடைய வேதாகமத்தில் கடைசி பக்கங்களை பரட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க மேப் இருக்கும். அந்த மேப்ல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இவள் எருசலேம் சுற்றி இருக்கக்கூடிய இந்த வளமான பிரதேசத்திலிருந்து எகிப்து தேசத்தை நோக்கி செல்லுகிற பாதையான வனாந்தரத்தை நோக்கித்தான் அவளுடைய பயணம் என்பது அமைந்திருக்கிறது.
எகிப்து தேசம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியையும் இஸ்ரவேல் தேசமாகிய செழுமை மிகு நாடுகள் அமைந்திருக்கக்கூடிய பகுதியையும் இணைக்கின்ற பெயர்செபாவின் காடுகள் என்கிற வனாந்திர பகுதியில் இவள் அலைந்து திரிகின்ற ஒரு சூழல். இங்க ஆண்டவர் அவளோடு கூட பேசுகிறார். அவளுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை தருகிறாள். பல நேரங்கள்ல இந்த ஒரு சம்பவத்தை மட்டுமே எடுத்து நம்ம பல நேரங்கள்ல பாடல் பாடுகின்றோம், இல்லை இறை வார்த்தைகளை கேட்டுக்கொள்கிறோம். அதோடு அவருடைய வாழ்க்கை என்பது முடிந்து போகிறதா அப்படின்னா இல்லை. இவள் வாழ்க்கையின் மூன்றாவது நகர்வு என்று ஒன்று உண்டு, மூன்றாவது காலகட்டம் என்பது ஒன்று உண்டு. கணவனை நம்பி வந்தவளாய், முதலாளியை நம்பி வந்தவளாய் வாழ்க்கையை துவங்கினவள், கணவனை நம்பினவளால் பதினைந்து வருடங்கள் வாழ்ந்து முடித்தவள் விரட்டி அனுப்பப்படுகிற பொழுது கணவன் கைவிட்டாலும் கடவுள் கைவிடுவதில்லை என்று கடவுளை நம்பினவளாய் வனாந்தரத்தில் தனி மனுஷியாய் வாழ்ந்து காட்டுகிறாள், பிள்ளையை வளர்த்து காட்டுகிறாள். அவள் வாழ்க்கையினுடைய அழகு என்பது அந்த வசனங்களில் தான் வருகிறது. தனி மனுஷியாய் வனாந்திர பகுதியில் பிள்ளையை வளர்த்து வருகிறாள். ஆபிரகாமுக்கு கடவுள் இஸ்மவேலை குறித்து சொன்ன வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றத்தக்க விதமாய் அந்த பிள்ளையை வளர்க்கிறாள். வளர்த்து முடித்தவள் மட்டுமல்ல, கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்தும் பிள்ளையை வளர்த்து அந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாண காரியத்தையும் நடத்தி முடிக்கின்ற திறமை மிகுந்த பெண்ணாக மாறுகிறாள் ஆகார். நீங்க அந்த அதிகாரங்களினுடைய இருபதாவது வசனத்தை கொஞ்சம் வாசிச்சீங்கன்னா,
தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்தரத்திலே குடியிருந்து வில் வித்தையிலே வல்லவனானான்.
வில் வித்தையில் அவன் வல்லவனாய் ஆகிற அளவுக்கு அவனை அவள் வளர்த்துகிறாள். வளர்ப்பதோடு மட்டுமில்லாமல்
அவன் பாரான் வனாந்தரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேசத்தாளாகிய ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணுவித்தாள்.
எகிப்து தேசத்திலிருந்து தன்னுடைய அம்மா வீட்டிலிருந்து தான் மறுபடியும் பொண்ணு எடுக்கிறாள். சரிங்களா? எகிப்து தேசத்திலிருந்து ஒரு பெண்ணை அவளுக்கு என்ன செய்கிறாள்? விவாகம் செய்து வைக்கிறாள். ஒருவேளை ஆண்டவருடைய மீட்பின் திட்டத்தில் இந்த ஆபிரகாமின் இரண்டாவது குடும்பம் இல்லாமல் போகலாம். ஆனாலும் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு அழகான குடும்பம் என்று இந்த தாய் குடும்ப தலைவியாய் இருக்கும் குடும்பத்தை நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும்.
தன் வாழ்க்கையில் சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை சரியாய் செய்து முடித்தவளாய் ஆகார் காணப்படுகிறாள். உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார், அவரே உன் காரியத்தை வாய்க்கச் செய்வார் என்கிற வாக்குத்தத்தத்தை தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு அவள் முதல் முறையில நடந்து திரிந்த வனாந்தரத்துல எங்க போக போறோம்ங்கிற வழி அவளுக்கு தெரியாது. ஆண்டவர் அவளோடு இடைபடுகிறார். ஆண்டவர் இடைபடுகிற பொழுது ஆண்டவர் ஒரு வழி தருகிறார், நீ போய் நாச்சியார் இடத்துல அடங்கிருன்னு. அதை கேட்டுக்கொள்கிறாள். ரெண்டாவது முறை ஆண்டவரை சந்திக்கிற பொழுதும், நான் உன் கண்களை திறக்கிறேன், அங்க ஒரு துறவு இருக்கு, அதுல தண்ணி எடுத்து குடிச்சுக்கோ, நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் ஒரு ஒரு தேவதூதன் மூலமாக ஒரு செய்தியை கொடுக்கும் பொழுது அதை நம்பி தன் வாழ்க்கையை, நான் எகிப்துக்கு போகலைங்க, கடவுள் எனக்கு சொல்லுன, என்னோடு கூட பேசின இந்த வனாந்தரத்திலேயே நான் வாழ்ந்து காட்டுகிறேன் என்று அந்த வனாந்தரத்திலேயே தன் வாழ்வின் அடுத்த நகர்வுகளை, தன்னுடைய வாழ்வின் வழிகளை கடவுளுக்கு ஒப்புவித்தவள் இந்த ஆகார். அவருடைய வார்த்தைகளை அவரை முழுமையாய் நம்பினவள் இந்த ஆகார். அவளுடைய வாழ்க்கையின் காரியங்களை கடவுள் வாய்க்கச் செய்தார். ஆபிரகாமுக்கு என்னென்னலாம் சொன்னாரோ, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் என்னென்ன காரியங்களை சொன்னாரோ அந்த காரியங்களை கடவுள் வாய்க்கச் செய்தார். அவளுடைய வாழ்க்கையில கடவுள் அவள் சார்பில் செயலாற்றுகிறவராய் மாறி போனார். இந்த நாளிலும் கூட கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ துன்பங்கள் வரலாம், எவ்வளவோ இழப்புகள் வரலாம், எவ்வளவோ சோதனைகள் வரலாம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இவ்வளவு வருட அனுபவங்களுக்கு பிறகும் தோல்விகள் வரலாம், தொல்லைகள் வரலாம், நம்புகிற மனிதர்கள் கைவிடலாம், யாரை நம்பி நம்ம கிளம்பி போனோமோ அவர்கள் கைவிடலாம். இவைகளில் எல்லாவற்றிலும் மத்தியிலும் கடவுள் இருக்கிறார். கடவுளுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புவிக்கிற பொழுது, கடவுளையே நம்பிக்கையாய் பற்றிக் கொள்ளுகிற பொழுது, கடவுள் நம் சார்பில் செயலாற்றுகிறவராயிருக்கிறார் என்கிற நம்பிக்கை நமக்குள் இருக்கும் என்று சொன்னால் வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு தருகிற செய்தி அதுதானையா? உங்கள் வழிகளை கடவுளுக்கு ஒப்புக் கொடுங்கள் ஆகாரை போல. உங்கள் வாழ்க்கையில் அவரையே நம்பிக்கையாய் கொண்டிருங்கள் ஆகாரை போல. கடவுள் உங்கள் வாழ்க்கையில் காரியங்களை வாய்க்கச் செய்வார், கடவுள் உங்கள் சார்பில் செயலாற்றுவார் என்பதில் திடமனதாயும் நம்பிக்கையோடும் தைரியமாயும் கடந்து செல்லுங்கள் ஆகாரை போல. இப்படி நாம் வாழுகிற பொழுது அந்த ஆகாரை கொண்டு, அந்த இஸ்மவேலை கொண்டு அவனையும் பெரிய ஜாதியாக்குவேன் என்று வாக்குரைத்த கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலும் செழிப்பை தருவார் என்பது நிச்சயம். இந்த நம்பிக்கையோடு கண்களை மூடி ஜெபம் செய்வோமா? நல்ல தகப்பனே, இதோ இப்பொழுதும் நாங்கள் ஜெபித்த, நாங்கள் கேட்ட எங்களுடைய வேத வசனங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்க்கையில் நீர் தருகிறவைகளை பெற்றுக்கொண்டவர்களாய், உம்முடைய வாசகத்தை உறுதியாய் பற்றி கொண்டவர்களாய், எங்களுடைய வழிகளை உமக்கு நேராய் திருப்பியவர்களாய், எங்கள் வாழ்க்கையை உமக்கு நேராய் நாங்கள் அர்ப்பணிக்க இந்த நேரத்தில் நாங்கள் எங்களை ஒப்புவிக்கிறோம். ஒருவேளை எங்கள் வாழ்க்கையில் இத்தனை நாளும் நாங்க நினைச்சபடிதான் நடப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா, அப்படி இல்லை ஆண்டவரே, எங்கள் வழிகளை உங்ககிட்ட ஒப்புவிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் பல மனிதர்களை நாங்கள் நம்பி இருந்தோம். ஆனா இப்ப உங்க மேல எங்க நம்பிக்கையை திருப்புகிறோம். பலரை நம்பி அவங்க எங்களுக்காக செய்வாங்க, இவங்க எங்களுக்காக செய்வாங்கன்னு இவ்வளவு நாள் நாங்க காத்திருந்தோம். ஆனா நீங்க எங்களுக்காக செயலாற்றுவீங்க என்பதை இன்றைக்கு நாங்கள் புரிந்து கொண்டோம். இந்த ஆகாரின் வாழ்க்கை எங்களோடு கொஞ்சம் பேசட்டும். இந்த ஆகாரின் வாழ்க்கை எங்களுக்குள் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தட்டும். இந்த ஆகாரின் வாழ்க்கை எங்களுக்கும் சவால் விடுவதாய் இன்றைக்கும் இருக்கிறதே, அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள எங்களுக்கு சொல்லித்தாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.